இனிமேல் டிவி வாங்க தேவையில்லை.
ப்ரொஜெக்டர் வந்து நாலாயிரத்தி இருநூறுவாயிலேருந்து பத்தொம்பது தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் எங்ககிட்ட எடுத்துக்கலாம்.
ரீபோஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு வருஷம் வாரண்டியும் இருக்கான். ஆன்லைன் பொருட்கள் எல்லாமே இங்கே பெற்றுக்கொள்ளலாம். சோலார் லைட்டுக்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர்ஸ் வந்து மார்ச் முதலாம் தேதியிலிருந்து மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும். ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் உங்கள் துவா. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு எலக்ட்ரிக் கடைக்கு தான் வந்தாங்க. இந்த எலக்ட்ரிக் கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் மெயின் ஸ்ட்ரீட் ரோட்டில் தண்ணி டேங்குக்கு பின்னுக்கு தான் இந்த எலக்ட்ரிக் கடை இருக்குது. இந்த எலக்ட்ரிக் கடையில் பேர் என்னென்னா எவரெஸ்ட். இந்த எவரெஸ்ட் கடையில் நான் ஏற்கனவே வீடியோ போட்டுக்கிறேன், நல்ல வரவேற்பு ஒன்று தந்த நீங்கள். அதை தாண்டியும் என்னென்ன ஆஃபர்ஸ் என்னங்களை கேட்ட நீங்கள், அதுதான் நாங்கள் இந்த மாதம் என்ன ஆஃபர்ஸ் அவங்க கொடுக்க போகிறாங்கன்றதை தான் இந்த வீடியோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்.
அப்படி என்ன பொருள் என்னென்ன ஃப்ளவர்ஸுக்கு நீங்கள் புதுசாக அறிமுகப்படுத்த போகிறீங்க, என்ன ப்ரைஸில் இது இருக்குது?
இப்போ நாங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் வந்து ஒரு ப்ரொஜெக்டர் ஒன்று, வைஃபை ப்ரொஜெக்டர். இப்போ இவ்வளோ நாளாக உள்ள ப்ரொஜெக்டர் மாதிரி இல்லை. இப்போ இது நேரடியாக ஃபோனில் வந்து ஹாட்ஸ்பாட்டை கனெக்ட் பண்ணி விட்டுட்டு நாங்கள் ஃபோனில் உள்ள சகலத்தையும் பார்க்கலாம். நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், அப்படி ஃபுல் ஆப்ஷன்
ஒரு ஹொஸ்போட் மூலம் நாங்கள் யூடியூப் பாய்க்கிறோம்.
பாவிக்கலாம், சகலதும் பாவிக்கலாம். இப்போ நார்மலாக அதுவும் என்னென்னா ஒரு நல்ல ப்ரைஸ் ஒன்றுக்கு தான் நாங்கள் கொடுக்குறோம். பத்தொம்பது தொள்ளாயிரம், பதினெட்டு ஐநூறு இந்த மாதிரி ப்ரைஸுக்கு ஒரு நூறு நூற்றி ஐம்பது இன்ச்சு திரையில் வந்து நாங்கள் படத்தை தெளிவாக பார்க்கலாம்.
இதே எப்படி ஒரு எழுபது கிட்டே நிற்கிது போல, எழுபத்தஞ்சா
இப்போ வந்து ஒரு எழுபத்தஞ்சு இன்ச்சு டிவி இந்த சைஸில் இருக்குது. ப்ரொஜெக்டரை கொஞ்சம் லாங் பண்ணி டிஸ்டன்ஸை சூம் பண்ணி விட்டோம்னா நாங்கள் நூறு நூற்றி இருபது இன்ச்சில் நல்ல தெளிவாக பார்க்கலாம். இப்போ இப்போ டே டைமும் பார்க்கலாம், நைட் டைமும் பார்க்கலாம்.
நல்ல தெளிவாக பார்க்கலாம்.
இப்போ டே
ஆனால் நைட் டைம் வந்து ஒரு வெள்ளை கலர் சிவரில் பார்க்க ஒரு பெஸ்ட்டாக இருக்குமே,
பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாதாரண இப்போ நார்மல் ஷுவரில் டே டைம்லேயே இப்போ இந்த அளவுக்கு கிளியராக இருக்குது. ஸோ நைட் டைமில் வந்து நல்ல தெளிவாக கிளியராக பார்க்கலாம்.
நல்ல தெளிவாக பார்க்கலாம். வேணாம், எனக்கு இது உண்மையாக பிடிச்சிருக்கேன். ஏன்னா நாங்கள் நார்மலாக ஒரு அறுபத்தஞ்சி இன்ச்சு டிவி வாங்க போனாலே ரெண்டு லட்சம் ரூபாய்க்கிட்ட வருமண்ணா. இது வந்து ஒரு டிவின்ற எத்தனையோ மடங்கு குறைவண்ணா.
குறைவு
ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்கள்கிட்ட எடுக்கலாம். வேணாம்,
எடுக்கலாம் எடுக்கலாம் தாராளமாக எடுக்கலாம். இது நல்ல ஸ்டாண்டர்டாகவும் இருக்குது. நீங்கள் கிளியராக பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. தம்பி யூடியூப்புக்குள்ளே போங்க, யூடியூப்புக்குள்ளேயே வந்துட்டோம் தம்பி. அப்படியே ஆ டே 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 டூ கேஸ் லோன் டூ கேஸ் loan நிற்கிறேன். இந்த லாலில் மலிவான விலையில் கார்கள் டூ கேஸ் லோன் வழியாக காட்டுங்க உங்களை. நீங்களாம் எனக்கு எடுக்க வந்தீங்க. டேய் அப்படி இல்லை, வேறு ஒரு பிளானிங்காக வேறு விட்ட வேற யூடியூப்பில் அடிக்க டூ கேஸ் லோன் அடிக்க வேறு, அதனால் வந்தது. இப்போ இதில் என்ன மாதிரி you USB அடிக்கலாம் ஒன்று.
யூஎஸ்பி அடிக்கலாம். சவுண்டும் வந்து நாங்கள் பூஃபர் ஒன்றும் கனெக்ட் பண்ணாமல் ஒரு டிவின்ற சவுண்டை விட கிளியராக சவுண்ட் விளங்கும். பூப்பர்ஸ் வேணுமெண்டா கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ நாங்கள் நார்மலாக நூறு இஞ்சின்னா கொஞ்சம் பின்னுக்கு தான் இருப்போம். அப்போ பூவர் கனெக்ட் பண்ணினா நல்ல மேன
ஓ பூஃபர் கனெக்ட் பண்ணால் அந்த தியேட்டரில் ஃபீல் ஒன்று கிடைக்கும்.
ஃபீல் கிடைக்கும் என்ன? ஆ ஓகேண்ணா. அப்போ இதை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ இதை தாண்டியும் உங்களோட கடையில் எங்களுக்காக, அதாவது உங்கள் துவான்னு சொன்னீங்கன்னா இங்கே வந்து கிடக்க பொருட்கள் இருக்குன்னு சொன்ன நீங்கள் ஆஃபரில், அதுகளை நாங்கள் காட்டுறோமா.
ஆமாம், ஓகே.
இப்போ நாங்கள் ஓனரோட கதைச்சிருப்போம். அதை தாண்டியுமே எங்கள் மூலம் நீங்கள் வருவீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். என்ன ஆஃபர்ஸ்ன்னா இந்த இதில் இருக்கிற இந்த ரெண்டு மாடல் ஃபேனும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா மட்டும்தான். ஒரு ஃபேன் வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா எங்கன்னா யூடியூப்பை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னாலும் சரி, இல்லை எங்கன்னா டிக்டாக் ஐடியை ரீபோஸ்ட் பண்ணினாலும் சரி, இந்த ஆஃபர்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி ஒரு ஐந்து வகையான ஃபேனுகள் இங்கே இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இதுகளோட ப்ரைஸுகளை பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி அவங்கண்ட ஃபேஸ்புக் பேஜ் அவங்களோட ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இங்கே ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கா. இதை ஃபாலோ பண்ணுறால இதில் ப்ரைஸ் எல்லாம் அவங்க போட்டிருக்காங்க, எல்லாத்துலேயும் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. வெளி விலையையும் விட அவங்க இனிமேல் இல்லாமல் குறைச்சி தான் கொடுக்குறாங்க. நீங்கள் எவரெஸ்ட் பேஜை ஃபாலோ பண்ணீங்கன்னா இதை தாண்டியுமே உங்களுக்கு சின்ன டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்குது. இல்லாட்டி எங்கென்ன பேரை சொன்னீங்க, அதாவது உங்கள் துவா சொன்னீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்குன்னு. அயன் பாக்ஸில் இருந்து, ஹீட்டரில் இருந்து, ரைஸ் குக்கரில் இருந்து எல்லாமே இருக்குது. நான் போன மாதமும் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதமும் உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்ஸோடு நான் வந்திருக்கிறேன். இந்தா இதில் வந்து இந்தா இதில் வந்து மணிக்கூடு மணிக்கூடு ஐட்டங்கள், அதாவது இந்தியன் மணிக்கூடு பிராண்டுகள். இந்த மணிக்கூடுகளுக்கு எல்லாம் ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. ஒருத்தருமே மணிக்கூட்டுக்கு வந்து வாரண்டி கொடுக்குறது இல்லை. இவங்க வந்து இதில் இருக்கிற எல்லா மணிக்கூட்டுக்குமே ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த இந்த மணிக்கூடெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபா மட்டும்தான். ஆயிரம் ரூபாயில இருந்து இந்த மணிக்கூடுகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதை தாண்டி கிழக்க சின்ன சின்ன பொருட்கள்ல இருந்து பெரிய பொருட்கள்ல இருந்து எல்லாமே இருக்குது. இந்த இதில் இருந்து இந்த இதில் இருந்து பூவல்ல இருந்து எல்லாமே இங்கே இருக்குது. மெயினாக இன்னும் ஒரு ஐட்டத்துக்கு எங்கெண்ட பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. இந்த மாதம் ஆஃபர்ஸுக்கு இந்த இதுகளுமே அடங்கும். இது வந்து சென்சர் சோலர், அதாவது உங்களுக்கு நீங்கள் நடந்து போகிறீங்க, ஒரு வித்தியாசமான ஆட்கள் வெளியினோம்னா, அதாவது சென்சர் சென்சர் மூலம் இந்த சோலர் வாங்கிக்கலாம். இந்த சோலர் வந்து அறுபது வோல்ட்டு, இது வந்து தொண்ணூறு வோல்ட் சோலர். இது இந்த ப்ரைஸ் உங்களுக்கு வேணுமெண்டா, சரியா, இது இந்த ப்ரைஸ் வேணுமெண்டா இங்கே வாங்க. அதாவது எவரெஸ்ட்டுக்கு துருவா நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சோலரை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சோலரால் என்னென்ன ஜூஸ்ன்னா, இப்போ நீங்கள் ஏதாவது சின்ன தொழில் செய்கிறீங்க, அதாவது ஒரு கடல் அட்டை பண்ண வச்சுக்கிறீங்கன்னா அவங்க வந்து இந்த லைன் எடுத்து தான் இதை ஜூஸ் பண்ணணும்னு இல்லை, லைன் எடுக்காமையே இது ஜூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் இது இருக்குது. அதை தாண்டி இன்னும் ஒன்று என்ன உங்களுக்கு ஸ்பெஷல்ண்டா, இங்கே இந்த இது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சோவா மாதிரி, இது ஒரு குட்டி சோவா. இந்த சோவாவும் இங்கே வந்தீங்கன்னா எடுக்கலாம். என்ன இந்த சோவா வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது பீஸுக்கிட்ட எடுத்தவை. இப்போ இருக்கிறது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பீஸ் தான் இருக்குது. எவ்வளவு வேலைக்கு விரையிலுமோ அவ்வளவு வேலைக்கு வாங்க. அங்கால பார்த்தீங்கன்னா குட்டி பொக்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. அதாவது ஒரு எழுநூறுவா, எண்ணூறுரூவா, அறுநூறுவா அப்படி விலை குறைவான பொக்ஸ் ஐட்டங்கள். மற்றது இது என்ன ஐட்டம்?
Roll plug.
Role plug. ஆ பார்த்தீங்களா, படா நேரம் வாய்க்கிலையும் வேலையில் ரோல் பிளக் ஐட்டங்கள் அப்படி எல்லாமே இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி லைட்டுகள். இங்கே வந்து என்னென்னு சொல்கிறது, சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள்லேருந்து விலை குறைவான பொருட்கள்லேருந்து விலை கூடின பொருட்கள்லேருந்து எல்லாமே இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இந்த லைட்டெல்லாம் போன மாதம் நாங்கள் ஆஃபர்ஸில் கொடுத்துறாங்க. இப்போவும் இது வந்து விலை குறைவாக தான் கொடுக்குறாங்க. இங்கே வாங்க, எதுண்டாலும் எங்கன பேரை சொல்லுங்கள், எவரெஸ்ட்னு சொல்லுங்கள், உங்களுக்கு ஆஃபர்ஸ் தான் நல்ல ப்ரைஸில் கொடுத்து கொண்டு வராங்க. மெயினாக இவங்கள் இந்த மாதம் ப்ரொஜெக்டர், அதாவது ஐயா முதல், அதாவது இந்த கடையின் அண்ணா ஓனர், அதை உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதை நீங்கள் இங்கே வாங்க எடுங்க, நல்ல ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அதாவது பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டியும் எத்தனையோ பொருட்கள் இந்த கடையில் இருக்குது. கடையோட வடிவாக காட்டுங்க, எத்தனையோ பொருட்கள் இந்த கடையில் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து எடுக்கலாம். அதை தாண்டி சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இருக்குது. பாருங்க, துப்பாக்கியிலேருந்து அந்த டாக்டர் விளையாட்டு ஜாமான்லேருந்து கீபோர்ட்லேருந்து தண்ணி துவக்கிலேருந்து எல்லாமே இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியெல்லாம் நான் வீடியோ போடுறேன் தானே, உங்களுக்காக ஒரு ஒரு இடமாக பார்த்து பார்த்து நான் வீடியோ போடுறேன். அப்படிப்பட்ட எங்கன சேனலை நீங்கள் ஏன் வளர்த்து விடக்கூடாது? அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்டா, எங்கன சேனலை மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுற மூலம் எனக்கு இன்னுமே மென்மேலும் நல்ல நல்ல வீடியோக்கள் போட ஒரு உறுதுணையாக இருக்கும். சரி, இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் பார்க்கணும்னா Unkal Thuva TikTok ஐடியை ஃபாலோ பண்ணுங்க. Unkal Thuva யூடியூப்புக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை தாங்க. இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் Unkal Thuva. Okay, bye.